வணக்கம் நண்பர்களே, தெரியுமா உங்களுக்கு? கண்களில் விழிக்கத் துயில் கொள்ளாமல் நான் முடியாதே, என் வாழ்க்கை ஏன் இப்படியே என்ற நெகட்டிவ் அல்லைகளை உறிஞ்சிக் கொண்டிருக்கிறதா? இன்று இங்கே அந்த கரைமுகத்தை வெட்டிவிட்டு உங்களுடைய மனத்தலையை மீட்டமைக்கப் போகிறோம். ஐந்து நிமிடங்களுக்கு என்னுடன் பயணம் செய்யுங்கள். வாக்கிட்டு சொல்கிறேன், நெகட்டிவ் சிந்தனைக்கு முடிவு என்பதே உங்கள் புதிய தொடக்கமாகும். ஒன்று, மூலக் காரணத்தை கண்டறிந்து வரைவோடு எழுதுங்கள். ஒவ்வொரு நெகட்டிவ் எண்ணமும் வேர்வலை போல் ஓரிடத்தில் பிறக்கிறது. அந்த பள்ளத்தை பிடிக்க ஒரு வார மனப்பதிவு கட்டுப்பாடு எடுத்துக்கொள்ளுங்கள். நாள்தோறும் என்ன சூழல், எந்த நேரம், யார் இருக்கையில் என்பதை சொட்டச் சொட்ட தமிழில் எழுதுங்கள். காரணத்தை பட்டியலிட்டாலே பாதியில் வெற்றி கிடைத்து விடுகிறது. இரண்டு, கேள்வியை மாற்று, காட்சியை மாற்று. ஏன் என்னை சந்தேகமே முடிகிறது என்ற கேள்வி மனக்கதவை அடைப்பது. அதற்கு பதில் இதிலிருந்து நான் என்ன பதமாக கற்றுக்கொள்ளலாம் என்று விசாரியுங்கள். ஒரே நிகழ்வு இரண்டு நோக்கங்களில் நெகட்டிவை நீக்கி வளர்ச்சியை வரவேற்கும் கதவாக மாறும். மூன்று, நாள் முடியும் முன் நன்றி. மூன்று, இரவை உறங்கத் தயாராகவும் முன் இன்றைய சிறு மகிழ்ச்சிகளை மூன்று எண்ணுங்கள். பிள்ளையின் சொட்டு சிரிப்பு, கடைசி பேருந்து வரை சவால் செய்யாத சூரிய நட்சத்திரம், அன்னையின் சமையல் வாசனை, எதுவாயினும் எழுதவும். மூளை அதையே அடுத்த நாள் தேடும். நான்கு, சுற்றம் திருத்தல், சத்தம் திருத்தல். நகைச்சுவை பேசும் நண்பர்கள் மனத்தை இசைக்க வீணை போல ஆசைப்பட செய்கின்றனர். ஒரே மாதிரி காழ்ப்புணர்ச்சி பேசிவிடும் கூட்டத்தை தொலைவு வைக்கவும். சுற்றத்தை கழுவினால் மனம் பளபளக்கும் கண்ணாடி போல தெளிவடையும். ஐந்து, உடலுக்கு உரிய பராமரிப்பு. நல்ல தூக்கம், பருத்த நீர், சிறிய நடை, இந்த மூன்று கூறுகளும் மன அறிவை குளிர வைத்து உற்சாகம் ஊட்டும் கொடிநிறை. ஒரு நாள் எனது உடலுக்கு நான் கொடுக்கும் பரிசு நாளை என் மனத்தில் மலர்வதை மறக்காதீர்கள். ஆறு, விட்டிழப்பு என்பது விடுவிப்பு. பழைய தவறுகளை மீண்டும் மீண்டும் நினைத்தால் அது தேயிலை இரண்டாம் குண்டாக மாறும். நான் மன்னித்து விட்டேன், நான் முன்னேறப் போகிறேன் என்று உருண்ட தேள் போல குறும்படத்தை சுருட்டி வெளியே வீசியால் புத்தம் புதிய வெளிச்சம் மலரும். ஏழு, உதவி கொள்ளும் திறமை. நெஞ்சு கனமாக, மூச்சு அடையாளம் இழப்பது போலிருந்தால் மனநல ஆலோசகர் அருகில் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மருத்துவம் உடலுக்கே அல்ல, மனதுக்கும் சிகிச்சை தேவைப்படுகிறது. உதவி கேட்பது எப்போதும் ஆழ்திறமை. எட்டு, மூச்சை பேராவல் இல்லாமல் கவனியுங்கள். ஒரு நிமிடம் கண்மூடி மூச்சை மட்டும் கணக்கில் கொள்ளுங்கள். உட்பதம், வெளிபதம், சுற்றியுள்ள ஒலி, வாசனை, காற்றின் தொடை எதையும் மதிப்பீடு இல்லாமல் உணருங்கள். இப்போதையே நிலைதடுமாறும் அலைகள் அமைதி பெறும். ஒன்பது. உறுதிமொழி தினத்தமிழ். கண்ணாடி முன் தினமும் மூன்று வாக்கியம் சொல்கிறேன். நான் தகுதியுள்ளவன். நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். என் முயற்சி வெற்றி காணும். வார்த்தை அசைவுகள் மூளையில் புதிய பாதை ஓவியம் வரைந்துவிடும். பத்து. சொகுசு விட்டு புதிய அனுபவம். ஒரு புது தெரு, புது புல் நறுமணம், கடைசியில் அனுபவிக்காத உணவு, இவை அனைத்தும் மன ரசிகக் கூடத்தை ஓங்குபடுத்தும் முதற்சங்கிலி. நான் முயற்சித்தேன், நான் முடிந்தேன் என்று உடலே சான்று கூறும். பதினொன்று. காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி சுய பயிற்சி. எண்ணம், உணர்வு, செயல் என்பதே மூளையின் சிகை நூல். எண்ணத்தை பரிசுத்தம் செய்தால் உணர்ச்சி வெளியேறி எதிர்கால செயல்பாடு பொன்னிறமாகும். வீட்டிலேயே சின்ன கட்டுரைகள் படித்து தினசரி ஆய்வு செய்யுங்கள். பன்னிரண்டு. ஆனந்த காலண்டர். வாரத்துக்கு ஒரு நாள் ஸ்பெஷல் ஹொபி, துடுப்புச் சவாரி, கூட்டுப் பேசுதல், ஈர மண்ணின் வாசனை பூ விளைச்சல், எதுவாயினும் மன அட்சியை நகர்த்தும். அவ்வப்பொழுது துன்பமாயிருந்த இருளை வானவில் நிறங்களாக மாற்றும் வித்தை இதுவே. இப்பொழுது உங்களிடம் பதினோரு தூரிகைகள் இருக்கின்றன. ஒரே வண்ணத்தில் ஊறியிருந்த மனக்காகிதத்திற்கு நீங்கள் இப்போது பல வண்ண அச்சு கொடுக்க முடியும். இன்று அவிந்ததும் வட்டித்தரும் நெகட்டிவ் எண்ணம் குப்பை புகை வண்டியாக நகரட்டும். இதற்கு முதல் படி அந்த ஜேர்னல், அந்த மூச்சு கவனம், அந்த நன்றி சின்னங்கள். வீடியோ உங்களுக்கு உதவியதாக இருந்தால் விருப்பப்பட்டனை அழுத்துங்கள். நான் முதலில் செயல்படுத்தப் போகிற உத்தி என்று கருத்தில் எழுதுங்கள். மேலும் இது போன்ற மன மேம்பாட்டு பயணங்கள் வேண்டுமென்றால் இணை பொத்தானை தொட்டு மணி சின்னத்தை நகர்த்துங்கள். ஓர் உண்மை நினைவில் கொள்ளுங்கள். சிறிய தொடர்ச்சியான மாற்றங்களே பெரிய வாழ்க்கை புரட்சிக்கு அடித்தளம். நன்றி நண்பர்களே. அடுத்த சந்திப்பில் உங்கள் மனத்தில் புதுப்புழு மலர மீண்டும் நிகழ்ச்சி கொண்டு வருகிறேன். அணிந்திருங்கள், வளர்ச்சி தொடரட்டும்.